சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழக அரசின் கீழ் இயங்கும் செய்தித்துறையை கண்டித்து பத்திரிகையாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. இதில் தமிழகமெங்கும் வெளியாகும் அச்சு மற்றும் காட்சி ஊடகங்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்குவதில் ஏற்பட்ட குளறுபடிகள், சிறு மற்றும் குறு பத்திரிகைகளை வஞ்சிக்கும் செய்தித்துறையின் தான் தோன்றித்தனமான செயல்பாடுகள், செயலற்ற பத்திரிகையாளர் நலவாரிய குழுவை கலைத்து மறுசீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மேலும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் அரசு அடையாள அட்டை, நலவாரிய உறுப்பினர் சேர்க்கை, இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும், தேவையற்ற ஆவணங்களை கோருவதை ரத்து செய்ய வேண்டும், நலவாரியத்தை சுயாதீன அமைப்பாக மாற்ற வேண்டும், சமூக அக்கறையுடன் செயல்படும் யூடியூபர்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்கி நலவாரியத்தில் இணைக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளும் வலியுறுத்தப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது செவிமடுக்கும் செய்தித்துறைக்கு ஒலிபெருக்கி மூலம் தலையாய கோரிக்கைகள் உரக்க வைக்கப்பட்டதுடன் கண்டன பேருரையும் நடைபெற்றது.
சிறு பத்திரிகையாளர்கள், முழு நேர பத்திரிகையாளர்கள் எல்லாம் இந்த அங்கீகார அடையாள அட்டை பெற முடியவில்லை. பெரும் முதலாளிகள் தான் அரசு அட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
கையில் வந்துட்டு மூணு கார் அவன் வாங்கிக்கிறான். ஒன்றரை லட்சம் ரூபாய் அதோடைய ரேட்டு. உடனே கிளம்புறான், அவன் பாட்டு திருப்பூர் போயிடுறான். அந்த கார்டு அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்த மூணு கார் வாங்கி.
துன்பத்துல பெரிய கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த சலுகைகளும் இந்த அரசு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கான திட்டங்களும் யாருக்கு போய் சேருதுன்னு கேட்டீங்கன்னா.
கொண்டிருக்கிறது. தினம் ஒரு நிபந்தனைகள், இதை கூட அதை கூட என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ்நாடு அரசு ஒரு அடையாள அட்டை கூட கொடுக்க மனமில்லாமல் இருக்கிறது.